Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது அதிமுக கட்சியை முழுவதுமா எடப்பாடி அவர்கள் வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு OPS ஓட தீவிர ஆதரவாளர்கள் வந்து சிலர் குற்றம் சாட்டுறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கடந்த சில நாட்களாக அதிமுகவோட கட்சி தலைமையிலிருந்து வெளிவரும் அறிக்கைகள்ல பாத்தீங்க அப்படின்னா துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தோட பெயர் வந்து இல்லாத காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்க வந்து முழுவதுமா அதிமுக கட்சியை வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கட்சியில பொதுச் செயலாளர் பதவி வந்து ஒழிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா அந்த கட்சியில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு இரண்டு பதவிகள் வந்து புதுசாக தோற்றுவிக்கப்பட்டது. அதுல ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர் பதவியையும் எடப்பாடி பழனிசாமி துணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை வந்து வகிச்சாங்க. இவங்க இரண்டு பேரும் தான் இனிமே அதிமுக கட்சியை வழி நடத்துவாங்க அப்படின்னு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டுச்சு. இந்த தீர்மானம் அதிமுகவோட பொதுக்குழு கூட்டத்துல கடந்த ஆண்டு வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதே போல தமிழக முதல்வராக அதிமுக கட்சியில் எடப்பாடி பழனிசாமி வந்து நியமிக்கப்பட்டாங்க. துணை முதல்வராக பாத்தீங்க அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து நியமிக்கப்பட்டாங்க. அதாவது கட்சி தலைமையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு முன்னுரிமையும் அதிமுக அரசில் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னுரிமையும் வந்து வழங்கப்பட்டுச்சு. இதனைத் தொடர்ந்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளா பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவோட தலைமையிலிருந்து வருகின்ற அறிக்கை, அறிவிப்பு, இரங்கல் செய்தி, தொண்டர்களுக்கான கடிதம் இவை எல்லாத்திலையுமே ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், துணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி இவங்க இரண்டு பேர்த்தோட கையெழுத்து இருந்து அதன் பிறகுதான் அந்த அறிக்கைகள்லாம் வந்து வெளிவரும். ஆனால் தற்போது இரண்டு நாட்களா பாத்தீங்க அப்படின்னா அந்த அறிக்கைகள்ல எடப்பாடி பழனிசாமியோட கையெழுத்து மட்டும்தான் இருக்கு. அதே போல ஓ பன்னீர்செல்வத்தோட பெயர் மற்றும் கையெழுத்து வந்து நீக்கப்பட்டிருக்கு. இதனால பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இவங்க இரண்டு பேத்துக்கும் இடையில கருத்து வேறு இருப்பதன் காரணமா எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக கட்சியை முழுவதுமா கைப்பற்றிட்டாரு, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா OPS ஓரங்கட்டுறாங்க அப்படின்னு OPS ஓட தீவிர ஆதரவாளர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது அதிமுக கட்சி முழுவதும் எடப்பாடி சொல்றபடி தான் கேட்கறாங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. இது வந்து தமிழக அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.